பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒளிபரப்ப உதவுபவர்கள் லீனம்மாள் மற்றும் குடும்பத்தினர். பிலோமினம்மாள் எட்டாம் ஆண்டு நினைவஞ்சலி, இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, தூய மறை நிகழ்வுகளை நாம் தகுதியோடு கொண்டாட நம்முடைய பாவங்களை ஏற்று மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன்.
என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே.
ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும்
சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நாம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமீன். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. இறைவா, உம்மை அன்பு செய்வோருக்கு கட்புலனாகாத பல்வேறு நன்மைகளை நீரே ஏற்பாடு செய்திருக்கின்றீர். எங்கள் இதயங்களில் உமது அன்பின் நிறைவை பொழிவதால் நாங்கள் உமை அனைத்திலும் அனைத்திற்கு மேலாகவும் அன்பு செய்து எல்லா வகை மனித எதிர்பார்ப்புகளையும் கடந்த உம் வாக்குறுதிகளை நாங்கள் பெற்றுக்கொள்வோமாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
நீதி தலைவர்கள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் பதினொன்று முதல் இருபத்தி நான்கு முடிய. அந்நாட்களில் ஆண்டவரின் தூதர் ஒப்ராவிலுள்ள ஒரு கருவாலி மரத்தடியில் வந்து அமர்ந்தார். அந்த மரம் அபியேசர் குடும்பத்தவரான யோவாசுக்கு சொந்தமானது. அவர் மகன் கிதியோன் மிதியானிடமிருந்து கோதுமையை மறைப்பதற்காக திராட்சை ஆலையில் கதிர்களை அடித்துக் கொண்டிருந்தார். ஆண்டவரின் தூதர் அவருக்கு தோன்றி, வலிமை மிக்க வீரனே, ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார் என்றார். கிதியோன் அவரிடம், என் தலைவரே, ஆண்டவர் எம்மோடு இருக்கிறார் என்றால் ஏன் இவையெல்லாம் எமக்கு நேரிடுகின்றன? ஆண்டவர் எம்மை எகிப்து நாட்டிலிருந்து வெளியே கொண்டு வந்த வரவில்லையா என்று கூறி, எங்கள் தந்தையர் எமக்கு வியந்துரைத்த அவரது வியத்தகு செயல்களை எல்லாம் எங்கே? இப்பொழுது ஏன் ஆண்டவர் எம்மை இப்படி கைவிட்டு விட்டார்? எம்மை மிதியானியரின் கைகளில் ஒப்படைத்து விட்டாரே என்றார். ஆண்டவர் அவர் பக்கம் திரும்பி, உன்னுடைய இதே ஆற்றலுடன் செல்வாய், மிதியானியர் கையிலிருந்து இஸ்ராயேலை நீ விடுவிப்பாய், உன்னை அனுப்புவது நான் அல்லவா என்றார். கிதியோன் அவரிடம், என் தலைவரே, எவ்வழியில் நான் இஸ்ராயேலை விடுவிப்பேன்? இதோ மனாசேயிலிருந்து நலிவுற்று இருப்பது என் குடும்பம், என் தந்தை வீட்டிலேயே நான் தான் சிறியவன் என்றார். ஆண்டவர் அவரிடம், நான் உன்னோடு இருப்பதால் நீ ஒரு தனி ஆளாக மிதியானரை வெல்வாய் என்றார். கிதியோன், உம் பார்வையில் எனக்கு தயவு கிடைத்துள்ளது என்றால் நீர்தான் என்னிடம் பேசுகிறவர் என்பதற்கு அடையாளம் ஒன்று காட்டும். நான் உம்மிடம் திரும்பி வந்து எனது உணவு படையலை கொண்டு வந்து உம் திருமுன் வைக்கும் வரை இவ்விடத்தை விட்டு அகலாதீர் என்றார். அவரும், நீ திரும்பும் வரை நான் இங்கேயே இருப்பேன் என்றார்.
கிதியோன் வந்து ஆட்டுக்குட்டியையும் இருபது மடி அளவுள்ள ஒரு மரக்கால் மாவால் புளியாத அப்பத்தையும் தயார் செய்தார். பிறகு அவர் இறைச்சியை ஒரு கூடையிலும் குழம்பை ஒரு சட்டியிலும் எடுத்துக்கொண்டு அந்த கருவாலி மரத்துக்கு வந்து அவரிடம் கொடுத்தார். கடவுளின் தூதர் அவரிடம், இறைச்சியையும் புளியாத அப்பத்தையும் கொண்டு வந்து இப்பாறை மீது வைத்து குழம்பை ஊற்று என்றார். அவரும் அவ்வாறே செய்தார். ஆண்டவரின் தூதர் தம் கையிலிருந்த கோலின் முனையால் இறைச்சியையும் புளியாத அப்பத்தையும் தொட்டார். பாறையிலிருந்து நெருப்பு எழும்பி இறைச்சியையும் புளியாத அப்பத்தையும் எரித்தது. ஆண்டவரின் தூதர் அவர் பார்வையிலிருந்து மறைந்தார். அப்போது கிதியோன் அவர் ஆண்டவரின் தூதர் என அறிந்து கொண்டார். கிதியோன், ஐயோ, என் தலைவராகிய ஆண்டவர், ஆண்டவரின் தூதரை நேருக்கு நேராக நான் பார்த்து விட்டேனே என்றார். ஆண்டவர் அவரிடம், உனக்கு நலமே ஆகுக, அஞ்சாதே, நீ சாக மாட்டாய் என்றார். கிதியோன் அங்கே ஆண்டவருக்கு ஒரு பலிபீடம் கட்டி எழுப்பினார். அதை நலம் நல்கும் ஆண்டவர் என அழைத்தார். அது இந்நாள் வரை அபியேசர் குடும்பத்துக்கு சொந்தமான ஒபிராவில் உள்ளது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. இறைவன் தன் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார். இறைவன் தன் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார். பேரன்பும் உண்மையும் ஒன்றையொன்று சந்திக்கும், நீதியும் நிறைவாழ்வும் ஒன்றையொன்று முத்தமிடும். மண்ணினின்று உண்மை முளைத்தெழும், விண்ணினின்று நீதி கீழ் நோக்கும். நல்லதையே ஆண்டவர் அருள்வார், நல்விளைவை நம் நாடு நல்கும். இறைவன் தன் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார். இறைவன் தன் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செல்வராயிருந்தும் அவருடைய ஏழ்மையினால் நாம் செல்வராகுமாறு நமக்காக ஏழையானார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் பத்தொன்பது, இறை திருவார்த்தைகள் இருபத்தி மூன்றிலிருந்து முப்பது முடிய. இயேசு தம் சீடரிடம், செல்வர் விண்ணரசில் புகுவது கடினம் என நான் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன். மீண்டும் உங்களுக்கு கூறுகிறேன், செல்வர் இறையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்றார். சீடர்கள் இதை கேட்டு, அப்படியானால் யார்தாம் மீட்பு பெற முடியும் என்று கூறி மிகவும் வியப்படைந்தார்கள். இயேசு அவர்களை கூர்ந்து நோக்கி, மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும் என்றார். அதன் பின்பு பேதுரு இயேசுவை பார்த்து, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, புது படைப்பின் நாளில் மானிட மகன் தமது மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருப்பார். அப்போது என்னை பின்பற்றிய நீங்களும் இஸ்ரேல் மக்களின் பன்னிரு குலத்தவருக்கும் நடுவர்களாய் பன்னிரு அரியணைகளில் வீற்றிருப்பீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். மேலும் என் பெயரின் பொருட்டு வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தந்தையையோ தாயையோ பிள்ளைகளையோ நிழற்புலன்களையோ விட்டுவிட்ட எவரும் நூறு மடங்காக பெறுவர், நிலை வாழ்வையும் உரிமை பேறாக அடைவர். ஆனால் முதன்மையானோர் பலர் கடைசியாவர், கடைசியானோர் பலர் முதன்மையாவர் என்று அவர்களிடம் கூறினார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பணக்காரன் ஒருவன் ஒரு துறவியை தேடி செல்லுகிறான். துறவியிடம் சென்று, எனக்கு மகிழ்ச்சியே இல்லை, பணம் நிறைய நான் வைத்திருக்கிறேன், நான் மகிழ்ச்சியாக வாழ என்ன செய்ய வேண்டும் என்று அந்த துறவியிடம் கேட்கிறார். துறவி அந்த பணக்காரனிடம், உன்னிடம் இருக்கின்ற எல்லா செல்வங்களையும் பணத்தையும் நகைகளையும் அனைத்தையுமே ஒரு மூட்டையாக எடுத்துக்கொண்டு என்னிடம் வா என்று அவரை பணிக்கின்றார். செல்வந்தனும் பணக்காரனும் வீட்டுக்கு செல்கிறான். அவனிடம் இருந்த எல்லா செல்வங்களையும் தங்கம், நகை, பணம் அனைத்தையும் ஒரு பெரிய மூட்டையாக கட்டினான். கட்டியவன் அதை தூக்கி கொண்டு வந்து துறவிக்கு முன்பாக அந்த பண மூட்டை எல்லாவற்றையும் அங்கே அவருக்கு முன்பாக வைத்தான். வைத்த உடனே சற்றும் எதிர்பாராத நேரத்திலே அமர்ந்திருந்த துறவி அந்த பண மூட்டையை தன்னுடைய தலையில் வைத்து ஓட ஆரம்பித்தார். ஓட ஆரம்பித்த உடனே மிகவும் வியப்பு அடைந்த பணக்காரன் அந்த துறவியை துரத்தி கொண்டே ஓடிக்கொண்டிருந்தார். ஆகவே பல நேரம் அவர்கள் ஓடி ஓடி இறுதியாக அந்த துறவி மீண்டுமாக அவர் இருந்த இடத்திற்கே அந்த பணமூட்டையை கொண்டு வந்து அங்கே வைத்து அமர்ந்து கொண்டார். அதன் பிறகு துறவி அந்த பணக்காரனை பார்த்து இவ்வாறாக சொன்னார். அதாவது, உன் உடல் அளவிலே நீ இந்த பண மூட்டையை கீழே இறக்கி வைத்து விட்டாய், ஆனால் உள்ளத்து அளவிலே இன்னும் நீ பணக்காரனாக தான் இருக்கிறாய். அந்த பணம் இன்னும் உன்னை ஆட்சி செலுத்துகிறது. ஆகவே இன்னும் நீ அதை இழக்க தயாராக வேண்டும் என்று அந்த துறவி அந்த பணக்காரனிடம் சொன்னாராம். இயேசுவின் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகமானது நேற்றைய நற்செய்தி வாசகத்தினுடைய தொடர்ச்சியாக அமைகின்றது. செல்வந்தனான இளைஞன் ஆண்டவர் இயேசுவை இடம் நெருங்கி வந்து நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள உம்மை பின்பற்ற நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபோது ஆண்டவர் அந்த செல்வந்தனான இளைஞனை நோக்கி, உன்னிடம் இருக்கின்ற செல்வத்தை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடு, அதன் பிறகு என்னை பின் செல் என்கின்ற ஒரு அழைப்பை கொடுக்கின்றார். ஆனால் பணக்கார இளைஞன் அந்த பணத்தை இழக்க முடியாத ஒருவனாக முகவாட்டமாக அங்கிருந்து செல்வதை ஆண்டவர் இயேசு பார்க்கின்றார். ஆகவேதான் அதன் தொடர்ச்சியாக தான் இன்றைய நற்செய்தியானது அமைகின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். ஆகவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செல்வர் விண்ணரசில் புகுவது கடினம் என்கின்ற வார்த்தைகளை சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, அவர் சொல்லுகின்ற வார்த்தை இதுதான்: செல்வர் இறையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்பதை அவர் கூறுவதாக நாம் பார்க்கின்றோம். அன்பு மிக்கவர்களே, எப்போதுமே பயணம் செய்கின்ற போது பயண சீட்டுகளிலே இவ்வாறாக போட்டிருக்கும், லெஸ் லக்கேஜ் மோர் கம்ஃபர்ட், அதாவது குறைவான சுமை எளிதான பயணம். அதே நேரத்தில் ஒரு பாடலும் ஒன்று உண்டு, எதை நாம் இங்கு கொண்டு வந்தோம், எதை நாம் அங்கு கொண்டு செல்வோம். இதுதான் மனித வாழ்க்கையினுடைய இயல்பாக அமைகிறது. இயேசுவின் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊசி காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்கின்ற வார்த்தைகளை இங்கே உபயோகிக்கின்றார். அன்புமிக்கவர்களே, எருசலேம் நகரினுடைய நுழைவாயிலிலே மிக முக்கியமாக அங்கே உள்ளே வருகின்ற அனைத்திற்குமே வரி போடப்படும். ஆகவே அநேக பொருட்கள் ஒட்டகங்கள் மீதுதான் அவர்கள் அதை வைத்து சுமையாக அந்த எருசலேம் நகரை நோக்கி வருவது வழக்கம். ஆகவே இந்த எருசலேம் நகரிலே இரண்டு நுழைவாயில்கள் இருக்கும். ஒன்று மிக உயர்ந்த பெரிய நுழைவாயில். இந்த நுழைவாயிலானது பகல் நேரத்தில் மட்டும்தான் திறந்து இருக்கும். மற்றொன்று குறுகிய நுழைவாயில். இந்த நுழைவாயிலை தான் ஊசி காது என்று அவர்கள் வழக்கமாக அழைப்பதுண்டு. ஆகவே பகல் நேரத்திலே வருகின்ற ஒட்டகங்கள் அந்த சுமைகளோடு எளிதாக அந்த பெரிய வாயில் உள்ளே அவை கடந்து செல்லும். ஆனால் இரவு நேரம் வருகின்ற அந்த ஒட்டகங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அதை கொண்டு வருகின்றவர் அந்த ஒட்டகத்தினுடைய சுமைகள் எல்லாம் கீழே இறக்கிவிட வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த ஊசி காது சிறிய நுழைவாயிலுள்ளே அந்த ஒட்டகம் நுழைய மிக மிக பணிந்து தாழ்ந்து அந்த ஒட்டகத்தினுடைய கால்கள் எல்லாம் மடக்கிதான் அது உள்ளே செல்ல முடியும். ஆகவே ஆண்டவர் இயேசு இந்த ஒரு உருவகத்தை வைத்துதான் சொல்லுகிறார். அந்த ஊசி காது அந்த குறுகிய நுழைவாயிலுள்ளே ஒரு ஒட்டகமானது தன்னுடைய எல்லாம் அந்த சுமைகளையும் கீழே இறக்கி விட்டால்தான் அது உள்ளே நுழைந்து போக முடியும். அதுபோல செல்வந்தர்கள் எல்லாவற்றையும் அவர்கள் விட்டுவிட்டு கடினமாக முயன்று தாழ்ந்து பணிந்து அவர்கள் விண்ணரசில் நுழைய முடியும் என்கின்ற ஒரு உருவகத்தை இன்று ஆண்டவர் உபயோகிக்கின்றார். ஆகிற இயேசுவின் பிரியமானவர்களே, செல்வந்தர்கள் அனைவருமே நுழைய மாட்டார்கள் என்று ஆண்டவர் சொல்லவில்லை.
யாரெல்லாம் பணத்தின் மீதும் அதே நேரத்திலே சொத்துக்களின் மீதும் அதிகமான பாசத்தையும் அன்பையும் வைத்து அவற்றை தன்னிடம் இருந்து விலக்க முடியாத அளவுக்கு பற்று கொண்டிருக்கிறார்களே, அவர்களை தான் ஆண்டவர் இவ்வாறாக அழைக்கின்றார். ஆக இயேசுவின் பிரியமானோர், இன்று நம்முடைய மனப்பான்மை எத்தகைய ஒரு மனப்பான்மையாக இருக்கிறது? எல்லாவற்றையும் கிறிஸ்துவுக்காக எல்லாவற்றையும் இழக்க நான் தயாராக இருக்கின்றேனா? என்னிடம் இருப்பதையெல்லாம் ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து அதன் வழியாக வருகின்ற மகிழ்ச்சியை நிலை வாழ்வையும் நான் என்றுமே பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேனா என்பதை இன்றைய நாளிலே நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். ஆகவே விண்ணரசில் நுழைய முயற்சி எடுக்க வேண்டும். ஆகவே முயற்சி எடுக்கின்ற போது நம்மிடம் இருக்கின்ற எல்லா பளுகளையும் சொத்துக்களையும் நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்ற அனைத்து பற்றுக்களையும் இறக்கி வைத்தால்தான் இறைவனை நாட முடியும், அவரிடம் என்றுமே நாம் புக முடியும் என்பதை உறுதியாக நம்பிக்கையாக கொண்டு வாழ இன்றைய நாளிலே நாம் அழைக்கப்படுகின்றோம். அத்தகைய அழைப்பை பெற்றவர்களாக தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். ஆமென்.
தூய ஆவி ஆசீர் வேண்டி பலியை தாருங்கள். நம் நேய தேவன் பலியை ஏற்க அன்பை தாருங்கள், அன்பை தாருங்கள், உங்கள் அன்பை தாருங்கள். தூய ஆவி ஆசீர் வேண்டி பலியை தாருங்கள்.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி நாம் அனைவரும் இணைந்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, மாட்சிமிக்க மாற்றங்களை ஏற்படுத்தும் எங்கள் காணிக்கைகளை ஏற்றருளும். அதனால் நீர் தந்தவற்றை உமக்கு ஒப்புக் கொடுத்து உம்மையே நாங்கள் பெற்றுக்கொள்ள தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் உள்ள இறைவா, எந்நாளும் இவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உமது நன்மை மிகுதியால் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக நீர் மனிதராகி எங்களை படைத்தீர். நாங்கள் நீதியின்படி தண்டனைக்கு உரியவராயினும் உமது இரக்க மிகுதியினால் எங்களை மீட்டருளினீர். அவர் வழியாகவே உமது மாண்பை வானத்தூதர் புகழ்கின்றனர். தலைமை தாங்குவோர் உம்மை வழிபடுகின்றனர். அதிகாரம் செலுத்துவோர் உம் திருமுன் நடுங்குகின்றனர். வானங்களும் அவற்றில் உள்ள ஆற்றல்களும் சேராஃபீன்களும் ஒன்று கூடி அக்களிக்கின்றனர். அவர்களோடு எங்கள் குரலையும் சேர்த்துக் கொள்ளுமாறு நாங்கள் உம்மை தாழ்மையோடு இறைஞ்சு புகழ்ந்து அக்களித்து சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வுதரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் இக்கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன்னின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் அது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லாம் திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்கோடு துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனிதமிக்க ஆரோக்கிய அன்னை, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகிலும் உமக்கு உகந்தவராய் இருந்தோர் ஆகிய புனிதர் அனைவரோடும் நாங்கள் நிலை வாழ்வின் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
கடவுளை தந்தையென அழைக்க இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த செபத்தை விண்ணக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு நாம் செபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிகிறேன். எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி என்றும் உங்களோடு இருப்பதாக,
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கு ஒருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை நாம் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். நம்முடைய அன்றாட குடும்ப வாழ்விலே நமக்கு எதிராக வருகின்ற எல்லா தீமைகள், துன்பங்கள், தீராத கடன் சுமைகள், உடல் உள்ளத்தை மாட்டுகின்ற நோய்கள், அலகையினால் வருகின்ற சோதனைகள், இவை அனைத்திலிருந்து நம்மை தினந்தோறும் காத்து வழிநடத்துகின்ற உயிருள்ள இயேசு கிறிஸ்து இவரே. இவருடைய திருவிருந்திற்கு அழைக்க பெற்று நாம் அனைவருமே பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்தம் நம்மை காத்து நிலை வாழ்வு நமக்கு அளிப்பதாக. ஆமென். நன்றியோடு மன்றாடுவோமாக. ஆண்டவரே, இவர்கள் அடையாளங்களால் கிறிஸ்துவுடன் ஒன்றிணைந்த நாங்கள் உமது கனிவை பணிவுடன் வேண்டுகின்றோம். அதனால் நாங்கள் இவ்வுலகில் கிறிஸ்துவில் சாயலுக்கு ஒத்திருந்து விண்ணகத்தில் அவருடன் தோழமை கொள்ள தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் என்றும் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆரோக்கியனின் ஆசீரோடு சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒளிபரப்ப உதவியவர்கள்: லீனம்மாள் மற்றும் குடும்பத்தினர். பிலோமினம்மாள் எட்டாம் ஆண்டு நினைவஞ்சலி. இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.